Praise the Lord. என்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் பாருங்கள். இயேசு நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்களில் அவர் ஒன்றும் புசியாது இருந்தார். அந்த நாட்கள் முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று என்று லூக்கா நான்கு ரெண்டிலே நாம் வாசிக்கிறோம். இந்த காலங்களிலே தேவனுடைய சபைகளிலே நாற்பது நாட்கள் உபவாசித்து கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்கிறதை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாற்பது நாட்கள் என்கிறது நோவாவின் காலத்தில் வாழ்ந்த மக்களை ஜல பிரளயத்தினாலே நியாயம் தீர்த்தது என்று நாம் பார்க்கிறோம். அதே நாற்பது நாட்கள் பேழைக்குள்ளாக நோவாவுடைய குடும்பத்தை வைத்து அதன் பின்பு இந்த பூமியில் ஒரு பரிசுத்த ஜாதியை உருவாக்குறதுக்காக அதை அவர் ஆயத்தப்படுத்தினார் என்றும் பார்க்கிறோம். பின்பு ஆண்டவர் மோசேயை மலையின் மேல் அழைத்து நாற்பது நாட்கள் அவனை உபவாசிக்க செய்து அவனை ஆயத்தப்படுத்தி அவனுடைய கரங்களில் கற்பனைகளை கொடுத்து இஸ்ரவேல் மக்கள் பொல்லாங்கினால் அழிந்து போகாதபடி அவர்களை காக்கும்படியாக அனுப்புகிறதை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவும் தம்முடைய ஊழியத்தை அவர் துவக்கும் போது நாற்பது நாள் உபவாசித்தார். அதன் பின்பு தன்னுடைய உயிர்த்தெழுதலை நிரூபிக்கும்படியாக நாற்பது நாள் அவர் தன்னுடைய சீஷர்களுக்கு திருஷ்டாந்தமாக தன்னை வெளிப்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாற்பது நாள் என்கிறது பூமியிலே மக்களை நியாயம் தீர்க்கிற நாட்களாகவும், பூமியில் ஒரு பரிசுத்த ஜனங்களை ஆண்டவர் உருவாக்க வேண்டும் என்கிறதுக்காகவும், தோ தேவனுடைய நியாயப்பிரமாணங்களையும் கற்பனையின் மூலமாக தன்னுடைய ஜனங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று தேவன் விரும்பினதையும், அது தவறினபடியினாலே நிறைவேறாமல் போனபடியினாலே கிறிஸ்துவை நாற்பது நாட்கள் உபவாசிக்க செய்து அந்த நியாய பிரமாணங்களையும் கற்பனைகளையும் தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றினார் என்று நாம் பார்க்கிறோம். அந்த நிறைவேற்றுதலை உறுதிப்படுத்தும்படியாக மீண்டும் இயேசு கிறிஸ்துவை மாம்சத்திலே தன்னுடைய சீஷர்களுக்கு முன்பாக வெளிப்படுத்தி அதை உறுதிப்படுத்தினார். பிரியமானவர்களே, இந்த நாற்பது நாள் என்கிறதை நம்மை நியாயம் விசாரிக்கிற என்கிறதையும் நம்மை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறதாகவும் தேவனுடைய கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்கிறதையும் கிறிஸ்துவனுடைய கிருபையின் பிரமாணத்துக்குள்ளாக நாம் வாழ்ந்து அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கிற விசுவாசத்தோடு கூட ஒரு வெற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்த நாற்பது என்கிற நாளை முக்கியத்துவப்படுத்தியிருக்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இதை ஒரு சாக்கிரமந்தாக நாம் வருஷந்தோறும் இதை நாம் அனுசரியாமல் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாற்பது நாட்கள் நாம் வாசிக்கும்போது படிப்படியாக தேவனுடைய பரிசுத்த ஜீவியத்துக்குள்ளே வளர்கிறவர்களாக நம்மை மாற்றிக்கொண்டே நாம் போவோம் என்று சொன்னால் தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற மேன்மையான நித்திய ஜீவனை சுதந்திரிக்க கிருபை செய்வார். ஆமென்.